வணக்கம். உங்களோட வாழ்க்கையில கோபமும் அழுகையும் சட்டுன்னு வருது அப்படின்னா ரொம்ப காலமா உங்களுடைய மனசு ரணமாகி போய் கிடக்குது அப்படின்னு தான் அர்த்தம். யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட வந்து என் மனசு சரியில்லை, கொஞ்ச நேரம் உன்கிட்ட பேசட்டுமா அப்படின்னு கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தயவு செஞ்சு அவங்களுக்காக ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ டைமை ஒதுக்கி அவங்களுக்காக காது கொடுத்து கேளுங்க. ஏன்னா அவங்க எதிர்பார்த்து வந்த அந்த ஆறுதல் உங்ககிட்ட கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் உங்ககிட்ட வந்து கேக்குறாங்க. சோ அந்த நிமிஷம் அவங்களுக்கு நீங்க கடவுளா தெரியுவீங்க அப்படிங்கிறது தான் உண்மை. நிறைய பேரோட வாழ்க்கையில விரக்திக்கு போறாங்க பாத்தீங்களா, அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? மனசுல இருக்கிற அந்த ஆதங்கத்தை எல்லாம் யாருக்கிட்டயாவது கொட்டி தீத்துற மாட்டோமா, அவங்க அதை கேட்டுட்டு நம்மளுக்கு நாலு வார்த்தை ஆறுதல் சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிற அந்த ஆதங்கத்துல சொல்றதுக்கு யாருமே இல்லாத பட்சத்துலதான் அவங்க கவலையினுடைய உச்சத்துக்கு போறாங்க. சோ தயவு செஞ்சு யாராவது உங்ககிட்ட ஆறுதல் அப்படின்னு வந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு அட்வைஸ் பண்றேங்கிற பேர்ல உட்கார வச்சு பிளேடு போடாம கொஞ்ச நேரம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கறத காது கொடுத்து கேளுங்க. அதுவே அவங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவியா இருக்கும், மிகப்பெரிய ஆறுதலா இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. சோ இங்க ஒரு பெண் இருக்கா பாத்தீங்களா, ஒரு பெண்ணினுடைய பேச்சுல நியாயம் இருக்கிற வரைக்கும் அவங்களுடைய சத்தம் கொஞ்சம் அதிகமாவே தான் இருக்கும். கொஞ்சம் நீங்க புரிஞ்சு நடந்துக்கோங்க. சத்தம் அப்படின்னா நான் அதிகார தோரணைய சொல்ல கிடையாதுங்க. ஒரு ஆவேசத்துல ஒரு பெண் அப்படியே கோவமா இருக்கா அப்படின்னா, அவ பக்கம் நியாயம் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கத்தி தான் பேசுவாங்க. குடும்பத்துல இருக்கிற நீங்க கொஞ்சம் சொல்லி புரிய வைங்க, கத்தி பேசாத அப்படின்னு சொல்லி கொஞ்சம் புரிய வைங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் அவங்கள புரிஞ்சு நடந்துக்கோங்க, அவ்வளவுதாங்க. இங்க உடைஞ்சு போற அளவுக்கு பேசிட்டு அதுக்கப்புறம் ஆறுதல் அப்படிங்கிற பேர்ல மனச ஒட்ட வைக்கிறதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படிங்கிறத உங்களை காயப்படுத்திட்டு போனாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட போய் கொஞ்சம் சொல்லி புரிய வச்சிருங்க. உலகத்துல உண்மையான அன்புக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசு என்ன தெரியுமா? கவலையும் கண்ணீரும் மட்டும்தாங்க. இங்க நிறைய பேரு உண்மையான அன்பை வச்சு ஏங்கிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த இடத்துல ஏமாற்றம் வரும் வர நேரத்துல அவங்களால தாங்கிக்கவே முடியாத அந்த கண்ணீர் துளியை தான் அவங்க பரிசா கொடுக்க முடியும், வேற ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. இங்க ஒருத்தரால மிகுந்த மகிழ்ச்சியை நமக்கு தர முடியுது அப்படின்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒருத்தரால வாழ்க்கையில உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்க முடியுது அப்படின்னா அதுக்கு இணையா அவங்களால மிகப்பெரிய கஷ்டத்தையும் உங்களால துன்பத்தையும் உங்களுக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சோ யாரு யாரு மேலையாவது யார்கிட்ட இருந்தாவது உண்மையான அன்பு கிடைக்குது, சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னா அதை அனுப அனுபவிங்க, தப்பு கிடையாது. ஆனா பைத்தியம் ஆயிடாதீங்க. ஏன்னா மறுபடியும் அவங்க கிட்ட இருந்து அந்த கஷ்டமான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்கிறப்போ அதை தாங்கிக்கிற அளவுக்கு உங்க மனசுல சக்தி இருக்காது. அதனால முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டயும் பழகுங்க, தப்பு கிடையாது. அன்பு வைங்க, தப்பு கிடையாது. ஆனா அடிமை ஆயிடாதீங்க. அங்கதான் நீங்க மிஸ்டேக் பண்றீங்க. அதை மட்டும் கொஞ்சம் மாத்திக்கோங்க. இங்க ஆவேசத்தோட பேசுறதை விட கொஞ்சம் அமைதியா பேசுறது, பொறுத்துக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. இதை யாருக்காக நல்லதுன்னு நான் சொல்ல வரேன்னா, உங்களை காயப்படுத்திட்டு போறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நல்லதுன்னு நான் சொல்ல கிடையாதுங்க. உங்களுடைய நிம்மதிக்காக நீங்க கொஞ்சம் பொறுமையா பேசுங்க. நல்லா யோசிச்சு பாருங்களேன். கோவத்துல நீங்க ஆவேசமா கத்தி பேசிடுவீங்க. கோவத்துல ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசிடுவீங்க. சோ அது கோபம் முடிஞ்சதுக்கு அப்புறம் யோசிச்சு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ இந்த வார்த்தையை நம்ம பேசியிருக்க கூடாதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுக்குள்ள வந்து நிம்மதி இல்லாத உங்களையே மாத்திரும். அதனால கோபம் வருது, ஆவேசமா இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல நீங்க கவனிக்க வேண்டியது உங்களுடைய பேச்சை தான். முடிஞ்ச வரைக்கும் மௌனமா அமைதியா போறதுதான் உங்களுக்கு நிம்மதி. எதிரில இருக்கிறவங்க மேலேயே தப்பு இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் கோவத்தை குறைச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. இங்க கஷ்டமா இருக்குதா, இவங்கெல்லாம் ஏன் இப்படி இருக்கிறாங்கன்னே தெரியலையே, ச்சே இவங்களும் இப்படியா அப்படின்னு நம்ம மனசுல போட்டு அப்படியே குழப்பிக்கிட்டு இருக்கிறத விட இவங்களும் இப்படித்தான் அப்படின்னு விட்டுட்டு உங்க வேலையை நீங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வாழ்க்கையில எதுக்காகவும் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு சில விஷயத்த உங்களால ஏத்துக்க முடியாதுதான். சோ இவங்க இவங்க வந்து இப்படி எல்லாம் பேசுவாங்க, இப்படியெல்லாம் நடந்துக்குவாங்க அப்படின்னு கனவுல கூட நீங்க நினைச்சு பார்த்திருக்க மாட்டீங்க. ஆனா நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு அவங்க உங்களுக்கே கஷ்டத்தை கொடுக்கறப்போ, துரோகம் பண்ணிட்டப்போ, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டப்போ உங்களால அதை ஏத்துக்கவே முடியாதுதான். ஆனாலும் அதை ஏத்துக்கிட்டு கடந்து வந்துதான் ஆகணும். இப்பவாது இவங்களுடைய சுயரூபம் நம்மளுக்கு தெரியுதே தெரிஞ்சுதே அப்படின்னு சந்தோஷப்பட்டுட்டு அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் விலகி வந்துருங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதுங்க. உங்களுடைய அன்பை போலின்னு சொன்னவங்க கிட்ட போய் எதையுமே நீங்க நிரூபிக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. அந்த இடத்துல உங்க மனசு கொஞ்சம் வலியாதான் இருக்கும், கஷ்டமாதான் இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, வலிகளோட அந்த இடத்துல இருந்து கடந்து வந்துருங்க. ஏன்னா இங்க புரிஞ்சிக்காத யாரும் நம்மளுடைய அன்புக்கு தகுதியானவங்க கிடையாது. நம்மள புரிஞ்சுக்காத ஒருத்தவங்க நம்மளுடைய அன்புக்கு எப்படி தகுதியா இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கோபம் கூட இங்க அர்த்தம் உள்ளதா இருக்கும். ஆனா புரிஞ்சுக்காத ஒரு இடத்துல அன்பு கூட அர்த்தமில்லாத ஒன்னாதான் போயிடுங்க. புரிஞ்சுக்காத ஒருத்தவங்களே சந்தோஷமா இருக்கிறப்போ நாம ஏங்க சோகத்துல இருக்கணும்? நினைச்சு பாருங்க. நிறைய பேரோட வாழ்க்கையே எப்படி போயிட்டு இருக்குன்னா, இவங்க ஏன் என்ன புரிஞ்சுக்கல அப்படிங்கறதுலயே நினைச்சு நினைச்சு மனசு உடைஞ்சு போய் உட்கார்ந்து அழுதுகிட்டே இருப்பாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி நினைக்காதீங்க. சோ புரிஞ்சுக்கலன்னா போயிட்டு போகட்டும், நம்மளுடைய அன்பை பெறதுக்கு அவங்களுக்கு தகுதி கிடையாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு உங்க வாழ்க்கைய நீங்க சந்தோஷமா வாழுங்க. அவங்க நமக்காக வாழாதப்ப நாம ஏன் அவங்களுக்காக வாழணும் அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இன்னொரு நாளைக்கு அடுத்தவங்களுக்காக என்னைக்குமே கஷ்டப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. இங்க ஒரு நிமிஷ கவலைக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இடம் கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிய நீங்க இழந்துகிட்டே தான் இருக்கணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில எதை இழந்தாலும் சரி, துணிச்சலோட போராடுங்க. எல்லாமே உங்க கையை விட்டு போயிடுச்சு, உங்க சொந்த பந்தம், உங்ககிட்ட இருந்த பணம், செல்வாக்கு எல்லாமே விட்டுட்டு போனாலும் சரி, தன்னம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இறுக்கமா புடிச்சுக்கிட்டு வாழ்க்கையில துணிச்சலா நடை போடுங்க. வெற்றி உங்கள் வசப்படும் அப்படிங்கிறது தான் உண்மை. இங்க சிறு சிரிப்பை என்னைக்குமே உங்களுடைய இயல்பா ஆக்கிக்கோங்க. எப்போதுமே சிரிச்ச முகத்தோட இருங்க. மனசுல ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் நம்மளுடைய அகம் போல முகமும் எப்போதுமே அழகா தனித்தன்மையோட இருக்கணும் அப்படின்னா எப்போதுமே சிரிச்ச முகத்தோட இருங்க. நிறைய பேரை பார்த்துருக்குறேங்க, எப்ப பார்த்தாலும் இஞ்சி தின்னு குரங்கு மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டே உம்முனே இருப்பாங்க. அப்படியெல்லாம் இருக்கிறதுனால உங்களுக்கு என்ன வந்துட போகுது யோசிச்சு பாருங்க. இன்னும் நிறைய பேரை பார்த்திருக்கேன், எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் தவறு. எப்ப பார்த்தாலும் கெக்க பெக்க கெக்க பெக்கேன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் சிரிப்பை இயல்பாக்கிக்கோங்க. தேவையான இடத்துல சிரிங்க, தப்பு கிடையாதுங்க. அதுக்காக சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா பைத்தியம்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் உங்களுக்கு சந்தோஷம் அப்படின்னா அதையும் செய்யுங்க, தப்பு கிடையாதுங்க. ஏன்னா நீங்க அடுத்தவங்களுக்காக வாழ கிடையாது, உங்களுக்காக வாழ்றீங்க. எப்போதுமே சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உங்களை சுத்தி இருந்துகிட்டே இருக்குங்க. நீங்க எப்போதுமே சிரிச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களை சுத்தி இருக்கிற எல்லாரையும் நீங்க அப்படியே ஈர்ப்பீங்க. நீங்க நல்லா சிரிச்சு கலகலன்னு பேசிக்கிட்டு இருங்க பாருங்க, உங்க உடம்புல இருக்கிற நோய் கூட பறந்து போயிடும். உங்களை சுத்தி இருக்கிறவங்க எப்போதுமே ஒரு பிரிஸ்கா இருப்பாங்க, நம்ம கூட இருந்தா சந்தோஷமா இருப்போம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோட இருப்பாங்க. சோ வாழ்க்கையில சிரிப்பு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. எப்போதுமே சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா இருங்க. என்னெல்லாம் பாத்தீங்கன்னா எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பேன். அதுக்கே என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து என்னை திட்டுவாங்க, எப்ப பார்த்தாலும் சிரிக்காத, எல்லாரும் உன்னை வந்து ரொம்ப மட்டமா நினைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் அதுவும் உண்மைதாங்க. எப்போதுமே சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கான மரியாதை இருக்காது. சோ முடிஞ்ச வரைக்கும் சிரிச்ச முகத்தோட இருங்க, சிரிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. ஆஹ் நான் வந்து குழப்பறேன்னு நினைக்கிறேன். சிரிங்கன்னு சொல்றாங்க, சிரிக்காதீங்கன்னு சொல்றாங்க, இதுல எதை நான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா சிரிச்ச முகத்தோட இருங்க. எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா லூசுன்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அடுத்தவங்க லூசுன்னு சொன்னாலும் பரவாயில்ல, நான் சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதையும் செய்யுங்க, தப்பு கிடையாதுங்க. சோ உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.